அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் கதைகள். ஆறு. திரு விறன்மிண்டர் எனும் விறன்மிண்ட நாயனார். வேளாளர், சித்திரை திருவாதிரை, மலைநாடு. திருச்செங்குன்னூர். நீர்வளம், நிலவளம், மண்வளம், மலைவளம், மண்பதை போற்றும் மக்களின் நலம், இப்படி எல்லா நலன்களும் என்னுள் அடக்கம் என்று நெஞ்சை நிமிர்த்து நிற்கும் நகரம் திருச்செங்குன்னூர். இது சார்ந்திருக்கும் இடமோ மலைநாடு. மலைநாடென்று அழைக்கப்படும் சேரநாடு. இந்த மலைநாடு எப்படி உண்டானது என்பதற்கே ஒரு புராணச் செய்தி உண்டு. புராணக் கதை என்ற அளவில் இதை பார்ப்போம். பிரம்மாவின் சிருஷ்டி பெற்ற ஜமதக்கினி முனிவர் சப்த ரிஷிகளில் ஒருவர். இவர் சூரியகுலத்தில் தோன்றிய ரேணுகாதேவி என்ற பதிவிரதையை மணந்து நான்கு பிள்ளைகளை பெற்றார். அதற்கு மேலும் கடுந்தவம் இருந்து இன்னொரு ஆண்மகவை பெற்றெடுத்தார்கள். அக்குழந்தை சர்வ சாமுத்திரிகா லட்சணங்களோடு தக தகவென மின்னியது. கண்களிலே நீரும் கொப்பளித்தது, நெருப்பும் கொப்பளித்தது. அக்குழந்தைக்கு ராமபத்திரா என்று பெயரிட்டார்கள். விடலை பருவம் அடைந்ததும் தான் ஒரு பிராமணனாக இருந்தாலும் க்ஷத்திரியனைப் போல் வீரமகனாக வலம் வர வேண்டும் என்ற வெறி மனதில் குடிகொண்டது. அதனால் அவனுக்கு எதையும் எதிர்கொள்ளும் ஆயுதம் ஒன்று தேவைப்பட்டது. விளைவு தவம், தவம், கடுந்தவம். ஈசனை நோக்கி கடுந்தவம் இருந்ததால் அதற்கு பலன் கிட்டியது. ஆம், ராமபத்ராவின் கடுந்தவத்திற்கு மனமிறங்கிய அன்னை புவனேஸ்வரி பாம்பணி மார்பன் பரமனிடம்,
பிரபு, பக்தனின் பிரார்த்தனைக்கும் தவத்திற்கும் செவிசாய்க்காமல் இருப்பது தர்மம் அன்று. அவன் கேட்கும் ஆயுதத்தை அவனுக்கு அளிக்கலாம் அல்லவா? நம்மைப் போலவே அவனுக்கும் மழு எனும் ஆயுதம் வேண்டுமென்று தவம் இருக்கிறான். கருணை புரியுங்கள் பிரபு.
என்றார். அடுத்த கணம் மழு என்னும் கோடாரியை அளித்தார் எம்பெருமான். கோடாரி என்றால் வடமொழியில் பரசு என்று பொருள். இப்படி சிவபெருமானிடமிருந்து பரசு பெற்ற ராமபத்திரா பரசுராமர் ஆனார். எதையும் எதிர்கொள்ளும் சக்தி மிகுந்த ஆயுதம் அவருக்கு தவபலத்தால் கிட்டியது. இப்படி இருக்க ஒருமுறை ஜமதக்கனி முனிவரின் பதிவிரதை ரேணுகாதேவி முனிவரின் பூஜைக்காக தண்ணீர் கொண்டு வர ஆற்றங்கரைக்கு சென்றார். அக்கரையோர மணலில் குடத்தை கையால் படமாக வரைந்தால் அது பச்சை மண்குடமாக மாறிவிடும். அப்படி ஒரு அற்புதமான சக்தியை கொண்டிருந்தார் ரேணுகாதேவி. அவ்வாறு மண்ணில் குடம் செய்து தண்ணீர் எடுத்து கொண்டிருந்த போது தேவபுருஷன் கந்தர்வன் ஒருவன் எவ்வர்ண சௌந்தரியமாய் வானிலே பறந்து செல்லும் காட்சி ஆற்றின் தண்ணீரில் அழகிய சொரூபமாக பிரதிபலிக்க அவனது சௌந்தரியத்தை தலை தூக்கி பார்த்த ஒரு கணம் ரேணுகாதேவியின் மனம் பேதலித்து தன்னிலை தவறியது. அதனை தன் ஞானக்கண்ணால் அறிந்து கொண்ட ஜமதக்கனி முனிவர் கடும் சினம் கொண்டார். ரேணுகாதேவி பதிவிரதை விரதத்திலிருந்து நழுவிவிட்டாள், இனி அவள் உயிர் வாழ தகுதியற்றவள் என்று முடிவு செய்தார். உடனே தனது முதல் நான்கு மகன்களை அழைத்து ரேணுகாதேவியின் சிரத்தை கொய்து வரும்படி ஆணையிட்டார். ஆனால் அவர்கள் அதை செய்ய மறுத்துவிட்டனர். தாயின் தலையை எடுப்பது மாபெரும் பாவம் என்று எண்ணினர். ஜமதக்கனி முனிவரின் கண்களில் கோபக்கினி கொழுந்துவிட்டு எரிந்தது. அதனால் அந்த மைந்தர்கள் நால்வரையும் கல்லாக போகக் கடவது என்று சாபமிட்டு விட்டார். அப்படியும் அவர் சினம் தணிந்த பாடில்லை. பரசுராமரின் எண்ணம் அறிய அவருக்கும் ஆணையிட்டார். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்றுணர்ந்த பரசுராமர் தனது ஆயுதத்தால் தாயின் தலையை கொய்து ஜமதக்கினி முனிவரின் காலடியில் வைத்தார். மகனின் செயல் கண்டு மனமகிழ்ந்த தந்தை, மகனே, உனக்கு நான் இரண்டு வரம் தருகிறேன், என்ன வேண்டும் என்று கேள் என்றார். அச்சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திய பரசுராமரும் இரண்டு வரங்களை கேட்டார். அதில் ஒன்று, தன் தாய் மீண்டும் உயிர் பெற்று வர என்னுடன் பிறந்தாரும் மானிட ஜென்மம் எடுக்க வேண்டும். மற்றொன்று, தன் தாயை கொன்றது தான் தான் என்பது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இரண்டு வரங்களையும் பெற்றார். அப்பேற்பட்ட பரசுராமர் வேறு யாரும் அல்ல, ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரம். தந்தையின் சொல்லே தாரக மந்திரம் என்று விளக்க வந்த அற்புத அவதாரம். ஒரு முறை கேகய நாட்டு மன்னன் கார்த்தவீரிய அர்ஜுனன் வேட்டைக்கு தன் பரிவாரங்களுடன் கானகத்துக்கு சென்றான். வேட்டை முடிந்து நாடு திரும்பும்போது ஜமதக்கினி முனிவரின் ஆசிரமம் வழியாக வர நேர்ந்தது. அப்பொழுது ஓய்வில்லாமலும் பசியினாலும் வாடியிருந்த வீரர்களை வரவேற்று அவர்களின் பசி போக்கி இருக்க இடம் தந்து ஜமதக்கினி முனிவர் அவர்களை ஆசுவாசப்படுத்தினார். கார்த்தவீரியன் மகிழ்ச்சி அடைந்தான். ஆனாலும் அவன் மனதில் ஒரு ஐயம் ஏற்பட்டது. ஜமதக்கினி முனிவரோ ஒரு சாதாரண முனிவர். ஆனால் இவ்வளவு வீரர்களுக்கும் அறுசுவை உணவும் இடமும் கொடுக்கும் அளவிற்கு செல்வம் எப்படி வந்தது என்ற ஐயம் ஏற்பட்டது. தனது சந்தேகத்தை முனிவரிடம் நேரடியாக கேட்டும் விட்டான். ஹுஹுஹு, <laughs> இதை போன்ற பணிகளை என்னால் சாதாரணமாக செய்ய முடியும் என்று நகைத்தபடியே ஜமதக்கினி முனிவர் சொன்னார். அதை மன்னன் நம்பத் தயாராக இல்லை. அதன் பிறகு முனிவர், என்னிடம் காமதேனு என்றொரு தேவலோக பசு இருக்கிறது, அது எதை கேட்டாலும் எனக்கு தரும் என்று பெருமிதத்தோடு சொன்னார். அதை கேட்ட சற்றும் நாகரீகமில்லாத அந்த மனிதன் காமதேனுவை தனக்கு தரும்படி வேண்டினான். ஆனால் முனிவரோ மறுத்துவிட்டார். மன்னனும் ஊர் திரும்பிவிட்டான். ஆனால் காமதேனுவின் மேல் அவனுக்கிருந்த ஆசை சற்றும் குறையவில்லை. எனவே அவன் தன் வீரர்களை அழைத்து காமதேனுவை கவர்ந்து வரும்படி கட்டளையிட்டான். அவர்களும் சென்று எப்படியோ காமதேனுவை கொண்டு வந்து விட்டார்கள். இந்த செய்தி பரசுராமருக்கு எட்டியது. அவர் கடுங்கோபமுற்றார். கைகேய நாட்டுக்கு சென்று கார்த்தவீரியனின் சேனைகளை அழித்து அவன் தலையையும் கொய்து காமதேனுவையும் மீட்டு தன் தந்தையிடம் சமர்ப்பித்தார். அதை சற்றும் எதிர்பார்க்காத ஜமதக்கினி முனிவர், மன்னரை கொல்வது அந்தணரை கொல்வதை விட கொடூரமான பாவச் செயல் என்று விளக்கி, இந்த பாவங்கள் அகல பரசுராமர் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தரிசித்து பாவ விமோசனம் பெற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தந்தை சொல் தட்டாத தனையன் பரசுராமர் பூழி வெங்கானம் நன்னி புண்ணியத்துறைகளாட புறப்பட்டார் தீர்த்த யாத்திரை. பரசுராமர் செயலால் வெகுண்டெழுந்த கார்த்தவீரியனின் புதல்வர்கள் முனிவரின் ஆசிரமம் வந்து அவரோடு போரிடத் துவங்கினர். ரேணுகா தேவியோ முனிவரை கொல்வது பாவம் என்று உபதேசம் செய்து மன்றாடினார். எதற்கும் செவி மடுக்காத கார்த்தவீரியனின் புதல்வர்கள் முனிவரின் உயிர் பறித்து அவரது சிரத்தை கொய்து சென்றனர். ரேணுகாதேவி அலறி துடித்தாள். பரசுராமரோ மற்ற பிள்ளைகளோ இல்லாத நேரத்தில் நடத்திய இழிச் செயலை எண்ணி கதறி துடித்து ஓலமிட்டாள்.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? என் மகன்கள் இல்லாத நேரத்தில் என் கணவரை பலி கொடுத்து விட்டேனே, நான் என்ன செய்வேன்?
அவளின் அலறல் சத்தம் கேட்ட அடுத்த நொடியில் நீரோடும் மேனி நெருப்போடும் கண்ணுடனே பரசுராமர் வந்து நின்றார். ரேணுகாதேவியோ இருபத்தி ஓர் முறை நெஞ்சிலே அடித்து கொண்டு அழுது துடித்தாள். அதை பார்த்த பரசுராமரோ, இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் க்ஷத்ரிய குலத்தை வேறறுப்பேன் என்று சபதம் கூறி வெகுண்டெழுந்து சென்று கார்த்தவீரியன் சேனைகளையும் அவனது புதல்வர்களையும் தனது கோடாரியால் துவம்சம் செய்து தன் தந்தையின் தலையை மீட்டு எடுத்து வந்து உடலோடு சேர்த்து வைத்து ஈமக்கடன்களை செய்து முடித்தார்.
ஆயினும் அவர் கோபம் தணிந்த பாடில்லை. மீண்டும் மீண்டும் தோன்றி சத்திரியர்களின் இருபத்தி ஓரு தலைமுறைகளை வெட்டிச் சாய்த்தார். குருதி கொப்பளித்து அவர் சமைத்த சமந்த பஞ்சகம் என்ற ஏரியில் நிரம்பி வழிந்து கொண்டே இருந்தது. சத்திரிய குலத்தை வேரோடு அழித்து சபதத்தை நிறைவேற்றிவிட்டோம் என்ற எண்ணம் தோன்றினாலும் தனது செயல் அதீதமானது என்று எண்ணினார். இரத்தக் களரியும் குருதி கொட்டும் கொடூரமும் இந்த ஆயுதத்தால் ஏற்பட்ட அகங்காரம் தானே என்று அவர் எண்ணியிருக்க வேண்டும். எனவே அந்த பாவங்களை போக்க வேள்வி ஒன்று செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார். சப்த ரிஷிகளில் ஒருவராகிய காசியப முனிவரை அழைத்து வேள்வி நடத்தினார். அவர் சினமும் தணிந்தது. காசியப முனிவர் பரசுராமரது பூமியை தனக்கு தரும்படி வேண்டினார். பரசுராமர் அவ்வாறே தந்துவிட்டு மேற்கு நோக்கி நகர்ந்து, இனி இந்த கோடாரி தேவையில்லை என்று தூக்கி சமுத்திரத்தில் எறிந்தார். அந்த ஆயுதத்திற்கு கடல் நீரும் அஞ்சி உள்வாங்கி ஒரு நாடு உருவானது. அதுதான் மலைநாடு, தென் தமிழகத்தின் சேரநாடு. இந்த மலைநாட்டில் அமைந்ததுதான் திருச்செங்குன்றூர். இந்த திருச்செங்குன்றூரில் வேளாளர் குலத்தில் உதித்தவர்தான் விறன்மிண்டர். விரல் என்றாலே வீரம் என்றுதான் பொருள். அதற்கேற்றாற்போல்தான் அவரது நடவடிக்கைகளும் இருக்கும். இவர் தனக்கென்று ஒரு சித்தாந்தத்தை கண்டுபிடித்தார். அதாவது, ஆண்டவரா அடியார்களா, யார் முதல் என்று கேட்டால் அடியார்கள்தான் முதல் என்று அடித்துச் சொல்வார். அடியார்களிடம் நீ காட்டும் பக்திதான் ஆண்டவனை சென்றடைகிறது என்று எண்ணினார். அடியார்களை யாரேனும் அவமரியாதை செய்தால் அவர் அதை பொறுத்து கொள்ள மாட்டாமல் பொறுமுவார். சில சமயம் அவர் வாய் மட்டுமல்ல, கையும் பேசும் துர்ப்பாக்கியம் ஏற்படும். திருத்தலங்கள் தோறும் சென்று முதலில் சிவனடியார்களை வணங்கி சிறப்பித்த பின்னரே ஆலயத்துள் எழுந்தருளியிருக்கும் ஈசனை தரிசிப்பார். மதியும் நதியும் பாம்பும் அணிந்த பரமனின் பெருமைகளை கடைகோடி மக்களுக்கும் கொண்டு செல்பவர்கள் அடியார்கள். அடியார்கள் தான் ஆண்டவனின் அடிநாதம் என்று அழுத்தமாக நம்பியவர் விறன்மிண்டர். இவ்வாறாக சிவத்தலங்கள் தோறும் சிவனடியார்களை வணங்கி தொழுதபின் திரிசடையானை கண்குளிர கண்டு மகிழ்ந்து வந்தார். அவ்வாறாக திருவாரூர் தியாகேச பெருமானை தரிசிக்கும் பொருட்டு ஒரு முறை திருவாரூர் க்ஷேத்திரம் வந்து சேர்ந்தார். அங்கு தன் காலை பதித்தவர் பிற்காலத்தில் அந்த திருவாரூர் மண்ணை வெறுத்தார். ஏன்?
மலைநாட்டில் திருச்செங்குன்றூர் இயற்கையெழில் கொஞ்சும் முப்போகம் பயிர் விளையும் வேளாண் நிலம் என்பதையும், வேளாளர் குலத்தில் தோன்றிய சிவத்தொண்டர் விறல்மிண்டர் என்பதையும் இங்கே நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். இனி ஒரு சிவனடியார் திருச்செங்குன்றூர் வீதியில் வேக வேகமாக ஓடி வந்தார். அவர் கண்களிலே பயம், மிரட்சி. கண்களிலிருந்து வடிந்த கண்ணீர் கன்னத்தை நனைத்திருந்தது. நெற்றியில் திருநீறு கலைந்திருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் ஓடி வருவதற்கோ நடப்பதற்கோ அவரது கால்கள் ஒத்துழைக்க மறுத்தன. காரணம், அவரது காலில் ஒரு வெட்டுக்காயம். காயத்திலிருந்து இரத்தம் கொட்டி உறைந்து விட்டதால் மேலும் இரத்தம் வருவது தடுக்கப்பட்டிருந்தது. வழியில் எதிரே வந்த ஒருவனுக்கு சிவனடியாரை பார்க்க பரிதாபமாக இருந்தது. அவருக்கு ஆறுதல் கூற வேண்டும் என்ற ஆதங்கத்தில் அச்சிவனடியாரை அணுகி, அடியார்களே, என்னவாயிற்று? ஏன் இப்படி சிரமப்பட்டு நடக்கிறீர்கள்? ஓ, காலில் காயம்பட்டிருக்கிறதோ? என்ன காயம் என்று கரிசனத்தோடு கேட்டான். அது வெட்டு காயம் தம்பி என்றார் சிவனடியார். வெட்டு காயமா? எப்படி ஏற்பட்டது? நமது அடியார் விறல்மிண்டர் வெட்டிவிட்டார் என்றார். என்ன, நீ சொல்வது நம்பும்படியாக இல்லை அடிகளே. சிவனடியார்களை தன் உயிர் மூச்சாக எண்ணி அவர்களை வணங்குபவர் விறல்மிண்டர் என்று என்னை போன்றவர்களுக்கு கூட தெரியும். அப்படிப்பட்டவர் இப்படி செய்ய வாய்ப்பே இல்லையே. ஒருவேளை அவர் இந்த அளவுக்கு கோபம் கொள்ளும்படி நீங்கள் ஏதாவது செய்து விட்டீர்களோ? இல்லை அன்பரே, இல்லை. அடியார்களெல்லாம் ஒன்று கூடி அமுதுண்டு அளவாளி கொண்டிருந்தோம். விருந்து முடிந்ததும் எல்லோரது ஊரையும் பேரையும் விசாரித்தார். என் முறை வந்தபோது என் பேரை சொன்னேன். பிறகு எந்த ஊர் என்று கேட்டார். நான் திருவாரூர் என்றேன். அவ்வளவுதான். தன் வலதுபுறம் தயாராக வைத்திருந்த வாளை எடுத்தார். கண் சிமிட்டும் நேரத்தில் என் காலை வெட்டி விட்டார். நான் அலறி அடித்துக்கொண்டு தலை தப்பித்தது தம்பிரான் புண்ணியம் என்று நினைத்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி வந்தேன். நல்ல வேளை அவர் வாளை ஓங்கும் போது நான் சற்று விலகிவிட்டேன். இல்லாவிட்டால் இடதுகால் இரண்டாகி இருக்கும். சரி, நான் வருகிறேன் என்று சிவனடியார் விளக்கமாக கூறி மெல்ல நடக்க தலைப்பட்டார். ஆனால் கேள்வி கேட்டவன் அவரை விடவில்லை. அடிகளே, மற்ற ஊர்க்காரர்களை அவர் ஒன்றும் செய்யவில்லையே. மற்றவர்களை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் திருவாரூர் என்று சொன்னால் கத்தியை எடுத்து விடுகிறார். இன்னொரு திருவாரூர்காரரும் கூட்டத்தில் இருந்தார். அவர் நிலைமை இப்பொழுது என்னவாயிற்றோ தெரியவில்லை.
நான் வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டே பயணத்தை தொடர்ந்தார். விரல் மிண்டருக்கு திருவாரூர் என்றால் ஏன் இந்த சினம்? திருவாரூர் என்ன செய்தது? அல்லது திருவாரூரில் என்ன நடந்தது? திருவாரூரை அவர் வெறுப்பதற்கு காரணம் என்னவென்று சற்று விளக்கமாக பார்க்கலாம். மலைநாட்டிலிருந்து தலையாத்திரைக்காக புறப்பட்ட விறல்மிண்டர் ஆங்காங்கே ஆலயங்களுக்குச் சென்று ஆன்றோர் மரபுப்படி முதலில் சிவனடியார்களை வணங்கிவிட்டு அவர்கள் அருளை பெற்ற பின்புதான் ஆலயத்திற்குள் பிரவேசித்து அங்கெழுந்தருளியிருக்கும் பெருமாளை தரிசிப்பார். அடியார்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ற அவாவில் நித்தம் இது நடந்தேறும். இப்படி தலையாத்திரை புறப்பட்ட போதுதான் திருவாரூர் தியாகேச பெருமானை தொழுவதற்கு திருவாரூர் எனும் திருத்தலத்திற்கு வந்தார். அங்கே தேவாசிரிய மண்டபத்தில் குழுமியிருந்த அடியார்களை சந்தித்து அவர்களை வணங்கி ஆசிர்வாதம் பெற்று அக்குழுவிலேயே ஐக்கியமாகிவிட்டார் விறல்மிண்டர். இப்படி இருக்க ஒரு நாள் திருவாரூரை சேர்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார் வழக்கம் போல புற்றிடங்கொண்ட நாதரை வழிபட வந்தார். அப்போது அங்கிருந்த அடியார்களை கண்டதும் அவர்களை மனத்தால் உடலால் புறமிருந்தே பூஜித்தார் அவர். அதற்கு காரணம் இருந்தது. இறைவனை வழிபடுவது எளிது, ஆனால் அடியார்களை வழிபடுவது அரிது. அடியார்களை வணங்குவதற்கே தக்க பக்தியும் அன்பும் தகுதியும் சீலமும் தேவை. அது தம்மிடம் இருக்கிறதா? இறையடியார்களோடு கலந்து உரையாடும் தகுதியும் இறையாண்மையும் தமக்கு இருக்கிறதா என்ற சிறு சந்தேகமும் அவரிடம் எப்போதும் இருந்து கொண்டே இருந்தது. அதனால் அடியார்களுக்கு தாம் இடையூறாக இருக்க வேண்டாம் என்று எண்ணி குழுமியிருந்த அடியார்களை மனத்தால் வணங்கி வேறுபுறமாக ஒதுங்கி செல்ல அடியெடுத்து வைத்தார். அதனை கண்ட விறல்மிண்டர் துணுக்குற்று சுந்தரர் அடியார்களை உதாசீனப்படுத்தியதாக எண்ணினார். அவரது சினம் தலைக்கேறி வீரம் வெளிப்பட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தார். கடைசியில் வார்த்தையாக சினம் வெடித்தது. சுந்தரரின் காதில் நன்றாக விழும்படி உச்சஸ்தாதியில் உரக்க கத்தினார். முதலில் வணங்கத்தக்க தேவாதி தேவர்கள் அடியார்கள்தான். அதை மறந்துவிட்டு ஒதுங்கி செல்கிறாரே, இது என்ன தர்மம்? இதனால் யாருக்கு என்ன பயன்? இந்த வன்தொண்டர் அடியார்களுக்கு புறம்பானவர். இவரை ஆட்கொண்ட விதி விடங்க பெருமானும் புறம்பானவர். அடியார்களை புறந்தள்ளும் யாவரும் அது இறைவனாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என முக்கண் முதல்வனிடமே போராடிய அடியார்கள் வழியில் வந்தவர்கள் நாங்கள்.
என்று கடுமையான வார்த்தைகளை வீசினார் விறன்மிண்டர். இதை தமக்காற்றும் எதிர்விளையாக சுந்தரர் எடுத்துக்கொள்ளவில்லை. அடியார்கள் மீது விறன்மிண்டர் கொண்டிருந்த அன்பையும் நம்பிக்கையையும் பக்தியையும் எண்ணி அவர் மீது சுந்தரருக்கு அளவிலாத மரியாதை உண்டாயிற்று. ஆனால் விரல்மிண்டரோ ஏனோ தெரியவில்லை, சுந்தரரின் திருவுள்ளத்தை புரிந்து கொள்ளவில்லை. அதனால் சுந்தரர் மீது சினம் கொண்டார். தொண்டர்களின் திருவுள்ளம் அறியாதவர் என்று கோபம் கொண்டார். அதனால் அவர் சுந்தரரையும் வெறுத்தார், திருவாரூர் என்ற திருத்தலத்தையும் வெறுத்தார். பின் திருச்செங்கொன்றூர் திரும்பியிருந்த விறன்மிண்டர் விருந்துண்ண வரும் அடியார்களை நீங்கள் எந்த ஊர் என்று கேட்பார். அதற்கு அடியார்கள் திருவாரூர் என்று சொன்னால் அடுத்த கணம் கொடுவாளை எடுத்து அவர் காலை துண்டித்து விடும் கொடூர வைராக்கியத்தை தன்னுள்ளே வளர்த்து கொண்டார் விறன்மிண்டர். அது மட்டுமல்லாமல் திருவாரூர் மண்ணில் இனி தன் பாதம் படியாது என்று திடசங்கல்பம் பூண்டு கொண்டார். இதை கவனித்த எம்பெருமான் தியாகேசர் மனமிறங்கி விரல்மிண்டரின் துர்க்குணத்தை போக்கி அவரை ஆட்கொள்ள திருவுளம் கொண்டார். ஆம், சுந்தரர் தாம் தொண்டர்தம் தொண்டனாக அடியார்க்கும் அடியாராக வலம் வர வேண்டும் என இறைவனிடம் இறைஞ்சும் போது பகவான் நேரில் தோன்றி தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்துக் கொடுக்க சுந்தரர் திருநீலகண்டத்துக் குயவனார்க்கும் அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன் என்று தொடர்ந்து பாடி தான் ஒரு தொண்டரடியான் என்பதை நிரூபித்தார். அதன் பின்னர் திருத்தொண்டத் தொகை என்னும் திருப்பதிகத்தைப் பாடி திருக்கூடத்தை தொழுது அணைத்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். சேக்கிழாரின் பெரிய புராணம் உருவாக வித்திட்டவர் சுந்தரர்தான். அத்தகைய சிவசீலரை விறன்மிண்டர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ என்னவோ இறைவன் சிவனடியாராக வேடம் பூண்டு திருச்செங்குன்றூர் வீதிகளில் வலம் வந்தார். அச்சிவனடியாரின் பாதங்கள் விறன்மிண்டர் வீட்டின் முன் சென்று நின்றது. பவதி பிட்சாம் தேஹி என சிவனடியார் வேடம் பூண்ட தியாகேசர் குரல் கொடுத்தார். அந்த மந்திர குரலை கேட்டு விரல்மிண்டரின் தர்ம பத்தினியோ வெளியில் ஓடி வந்து பார்த்தார். சிவப்பிழம்பாக ஒரு சிவனடியார் நின்றிருந்தார். உடனே அகமும் முகமும் மலர்ந்து
வாருங்கள் சுவாமி, வாருங்கள், உள்ளே வாருங்கள்
என்று வரவேற்று அமரச் செய்து வணங்கி நீரும் மோரும் அளித்து ஆசுவாசப்படுத்தினார் விறன்மிண்டரின் தர்மபத்தினி. சிவனடியார் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு, குழந்தாய், விறன்மிண்டர் எங்கே என்று கேட்டார். அதற்கு தர்மபத்தினியோ,
சுவாமி, என் கணவர் இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவார்.
அதற்கு முன் தங்களிடம் ஒரு விண்ணப்பம்
என்றாள் தயங்கியவாறே. எதுவாயிருந்தாலும் தயங்காமல் கேள் குழந்தாய் என்றார் சிவனடியார்.
ஐயனே, நான் தங்களிடம் கேட்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனாலும் தங்களிடம் ஒரு ரகசியம் கூற வேண்டும்
என்றார் குரலை தாழ்த்தி. ஹம், சொல் குழந்தாய் என ஆவலோடு சிவனடியாரும் கேட்டார்.
ஐயனே, என் கணவர் தங்களிடம் தங்களைப் பற்றி விசாரிக்கும்போது தாங்கள் எந்த ஊர் என்று கேட்பார். அதற்கு தாங்கள் எந்த ஊரை வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள், ஆனால் திருவாரூர் என்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள்
என்று கூற அதற்கு சிவனடியார், ஹம், சொன்னால்
சொன்னால் தன் வலப்புறம் எப்போதும் தயாராக வைத்திருக்கும் கொடுவாளை எடுத்து தங்கள் கால்களை துண்டித்து விடுவார்.
என்ன மிகவும் கொடூரமான தண்டனையாக இருக்கிறதே. திருவாரூர் அப்படி என்ன பாவம் செய்தது தாயே
அதுதான் எனக்கும் புரியவில்லை சுவாமி
என்று அந்த அம்மையார் சொன்னதை கேட்டுவிட்டு சிவனடியார் ஒரு கணம் சிந்தித்தார். பிறகு ஒரு முடிவுக்கு வந்து, ஹம், குழந்தாய், நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்.
சொல்லுங்கள் சுவாமி.
அதாவது, உன் கணவர் தன் வலதுபுறம் வைத்திருக்கும் வாளை எடுத்து இன்று இடதுபுறம் வைத்துவிடு, மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். சற்று நேரத்தில் விரல் மிண்டரும் வந்தார். சிவனடியாரை பார்த்து மனம் உருகினார், பரவசமடைந்தார். என்ன ஒரு இன்ப நிலை என வியந்தார். அடிகளாரிடம், அடிகளே, சிறிது நேரம் அமர்ந்து அளவளாவிட்டு அமுதுண்ணலாம், அதன் பிறகு தாங்கள் புறப்படலாம் என அன்பு கட்டளையிட்டு அருகில் அமரச் செய்தார். பிறகு, மன்னிக்க வேண்டும், கேட்க மறந்துவிட்டேன், தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று வினா தொடுத்தார் விரல் மிண்டர். சிவனடியார்க்கோ வேடனிடம் முட்டுச் சந்தில் மாட்டிக்கொண்ட முயலை போன்ற உணர்வு தோன்றியது. ஆனாலும் நெஞ்சை நிமிர்த்தி, திருவாரூரிலிருந்து வருகிறேன் என்றார். அவ்வளவுதான். விரல் மிண்டரின் கண்களில் கனல் தெரித்து சிவந்தது. தோள்கள் துடித்தன, கரங்களோ விறுவிறுத்தன. உடல் வியர்த்து ஒரு கை வலதுபுறம் இருந்த வாளை தேடியது. அங்கே வாளை காணோம். கோபம் கொப்பளித்து உச்சந்தலை ரோமங்கள் குத்திட்டு நின்றன. எங்கே வாள் என்று உரக்க கத்தி தேடினார். இந்த சந்தடியில் சிவனடியார் தப்பித்து வெளியில் வந்து ஓடத் துவங்கினார். ஆனால் விரல் மிண்டரோ விடவில்லை. தன் கையில் கிடைத்த வேறொரு வாளுடன் அவரை துரத்தினார். அவர் ஓட இவர் துரத்த, அவர் ஓட இவர் துரத்த, இருவரும் ஓடினார்கள் ஓடினார்கள். புலியிடமிருந்து தப்பிக்க நாலு கால் பாய்ச்சலில் ஓடும் மானை போல சிவனடியார் ஓடினார். விடாது துரத்தும் புலியைப் போல் விரல் மிண்டரும் துரத்தினார். சிவனடியாரோ அவரது மெய்யுக்கும் கையுக்கும் கண்ணுக்கும் தெரியாத அளவுக்கு சீட்டாய் பறந்தார். விரல் மிண்டரும் துரத்தினார் துரத்தினார். பின் தன்னை அறியாமல் திருவாரூர் திருஸ்தலத்திற்குள் ஓடினார். சிவனடியாரோ எலியை வைத்து பூனை விளையாடும் விளையாட்டாக தன் ஆடலை நீட்டினார். விரல் மிண்டரின் கால் சோர்ந்தது, கை சோர்ந்தது, மெய் சோர்ந்தது. தன்னை மறந்து தரையில் விழுந்தார். சிவனடியார் சிரித்துக்கொண்டே அவர் அருகில் வந்து, <laughs> என்ன அடியாரே, சோர்ந்து போய் சாய்ந்து விட்டீர்கள், எழுந்து அமருங்கள் என்று புன்னகைத்தவாறே கூறினார். விரல் மிண்டருக்கோ எதுவும் புரியவில்லை. அடியாரே, உங்களை என்னால் ஓடி பிடிக்க முடியவில்லை என்றார். <laughs> நீங்கள் மட்டுமில்லை, வேறு எவரும் என்னை ஓடி பிடிக்க முடியாது. ஆனால் தேடி பிடிக்கலாம். நான் எங்கிருக்கிறேன், என்னவாக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்று நீங்கள் தேடினால் நான் கிடைப்பேன் <laughs> என்று புன்னகைத்தவாறே சிவனடியார் கூறினார். அவர் சொல்வது புரியாமல் விரல் மிண்டர் ஒரு கணம் சிவனடியாரை ஏற இறங்க பார்த்தார். ஆம், என்னை தேடுவோர்க்கும் நினைப்போர்க்கும் இல்லாதோர்க்கும் ஏழையோர்க்கும் சிந்திப்போர்க்கும் சினம் கொண்டோர்க்கும் நான் தானே காப்பு என்று கூறி சிவனடியார் தொடர்ந்தார். விரல் மிண்டரே, நீர் இப்பொழுது உமது சபதத்தை மீறி திருவாரூர் மண்ணில் கால் பதித்து விட்டீர். நீர் நினைத்தீரா இது நடக்கும் என்று? எனது காலை வெட்டை அத்தனித்தீர். எப்படியும் துரத்தி பிடித்தாவது வெட்டிவிடலாம் என்றும் நினைத்தீர். நடந்ததா அது? சிவனடியார்களுக்கு புறம்பானவர் என்று சுந்தரரை நினைத்தீர். உண்மையா அது? நீங்கள் நினைப்பது மட்டுமே நியாயம், நேர்மை, நியதி என்று நினைக்கிறீர்கள் விரல் மிண்டரை. நீங்கள் நினைப்பதுதான் நடக்க வேண்டும் என்றும் எண்ணுகிறீர்கள். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வத்திற்கு வேலை இல்லாமல் போய்விடும். நாம் நினைக்கும் எல்லா நியாய தர்மங்களுக்கும் தீர்ப்பு இன்னொரு பக்கம் இருக்கிறது என்பதையும் உணருங்கள் என்று தனது வாதத்தையும் உபதேசத்தையும் எடுத்து வைத்தார் சிவனடியார். விரல் மிண்டரின் மனம் உண்மையை உணரத் தொடங்கியது. தான் செய்ததெல்லாம் தவறுதான் என்று உள்ளுணர்வு சொல்லியது. அதற்கு பிராயச்சித்தம், ஆம், பிராயச்சித்தம் என்னவாயிருக்க வேண்டும் என்று ஓடும் நீரில் எதிர்நீச்சல் போட்டு எம்பி குதிக்கும் மீனைப் போல சிந்தையில் ஓர் எண்ணம் துள்ளி குதித்தது. சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள். என்னை நான் உணர்ந்து கொண்டேன்.
என்று கண்ணீர் மல்கி கதறி அழுத விறன்மிண்டர் சற்றும் தயங்காமல் கையில் இருந்த வாளால் தன் காலை தானே வெட்டி கொண்டார். குருதி கொப்பளிக்கத் தொடங்கியது. அவர் உடல் நடுங்கியது. இனியும் தன் பக்தனை சோதிக்க விரும்பாத இறைவன் ரிஷப வாகனத்தில் கமலாம்பாள் சமேதராய் காட்சி தந்தார். தம்மை ஆட்கொண்டு அருளிய அடியார் திருவாரூர் தியாகேச பெருமானே என்பதை விறன்மிண்டர் உணர்ந்தார். சிரமீது கரம் தூக்கி கண்களில் நீர் மல்க பக்தியோடு பரமனை தொழுதார். அவரது காயங்கள் நீங்கியது. எங்கும் நீக்கமர நிறைந்தவனின் பேரருளும் கிடைத்தது. விறன்மிண்டர் திரு விறன்மிண்ட நாயனார் ஆனார். விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். ஓம் நம சிவாய, சிவாய நமவோம். எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன். இணை தயாரிப்பு அடியார்க்கும் அடியேன். ஓம் நமோ நாராயணா. திருமதி சண்முக பிரியா. இயக்கம் நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய. ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின் ராஜ இந்திர பிரவீன். திருச்சிற்றம்பலம். சுபம்.